Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வாராந்திர வானிலை அறிக்கை. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி கடந்த வாராந்திர அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தோம். தற்போது கடந்த ஒரு வார காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்பட்டது. எந்த ஒரு பகுதியிலும் மழை பதிவாகவில்லை. நேற்றைய தினம் தமிழகத்தின் தென்கோடி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்ச மழையளவாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நான்கு சென்டிமீட்டரும், சிவகாசி பகுதியில் மூன்று சென்டிமீட்டரும், தென்காசி மாவட்டம் ஆயக்குடியில் மூன்று சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் இரண்டு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணியில் இரண்டு சென்டிமீட்டர், பேச்சிப்பாறையில் ஒரு சென்டிமீட்டர், தேனி மாவட்டம் தேக்கடி, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி பகுதிகளில் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. தற்போது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல கிழக்கு காற்றின் ஊடுருவல் காரணமாக தென்கோடி மாவட்டங்கள்ல குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது மூன்று முதல் நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தென் தெற்கு மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி பகுதிகளின் ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு, அதாவது பிப்ரவரி முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல வறண்ட வானிலை நிலவும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய கடலோர மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், மேற்கு மாவட்டங்கள், தெற்கு தெற்கு கடலோர பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். கொங்கு மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல. மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. வறண்ட வானிலையே அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தொடரும். தென் மாவட்டங்கள்லையும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை போன்ற மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. தெற்கு தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி போன்ற மாவட்டங்கள்ல அடுத்த இரண்டு வாரங்கள்ல ஓரிரு நாட்கள் மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகக்கூடும். அது ஓரிரு நாட்கள் மட்டுமே அந்த மழை வாய்ப்பு. ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் பெ- பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும். பகல் அதாவது அறுவடைக்கு மிக சாதகமான வானிலை அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தொடரும். பிப்ரவரி மாதத்தின் இறுதி வாரம் வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அதே போல தாளடி பின்பட்ட சம்பா விதைத்துள்ள விவசாயிகள் பயிர்களுக்கு தேவையான நீரை வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழை வரும் என எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். அதே போல டெல்டாவின் சில பகுதிகளில் பச்சை இருக்கும் போதே மழைக்காக அறுப்பதாக அறுப்பு அறுவடை பணிகளை மேற்கொள்வதாக தகவல்கள் வந்துருச்சு. அது போன்ற பணிகள்ல ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. அது போன்ற ஒரு குளிர்கால மழைக்கு இந்த வருடம் வாய்ப்பு இல்லை. ஜனவரி எட்டாம் பதினான்காம் தேதியுடன் வடகிழக்கு பருவமழை நிறைவு பெற்றது. அதன் பிறகே பெரும்பாலும் தமிழகத்துல வந்து வறண்ட வானிலை நிலவி வருகிறது. இந்த தென்கோடி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை பதிவாவது இது இயல்பு. டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ இல்லை. பிப்ரவரி இறுதி வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. பகல் நேர வெப்பநிலை வரும் நாட்கள்ல படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். இரவு நேரங்கள்ல குளிர்ந்த சூழலும் ஒரு குளிர்ச்சியான சூழலும் அவ்வப்போது சில நாட்கள் பனிப்பொழிவும் காணப்படும். இந்த வானிலை தான் பிப்ரவரி மாதம் முழுவதுமே நீடிக்கும். முதல் இரண்டு வாரங்கள் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு நாட்கள் மழை வாய்ப்பு ஏற்படலாம். நன்றி. இந்த இந்த காலகட்டத்துல தொடர்ந்து தினசரி அறிக்கைகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தினசரி அறிக்கைகள் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை என்பதன் காரணமாக தினசரி அறிக்கைகள் கொடுக்கப்படுவதில்லை. ஆஹ் மழை வாய்ப்பு ஏற்படும் போது மார்ச் மாதத்தில் இரண்டாவது வாரத்திலிருந்து கோடை மழை படிப்படியாக தொடங்கும். கோடை மழை தொடங்கும் போது தினசரி அறிக்கைகள் வெளியிடப்படும். தேவையின்றி வந்து மழையச்சப்படுவதோ மழை குறித்து குழப்பமடைவதோ தேவையில்லை. அறுவடை விவசாயிகள், குறிப்பாக டெல்டா, வட மாவட்டங்கள், மத்திய மாவட்ட விவசாயிகள். நன்றி.